டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். தமிழ் எழுத்துக்களுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள், தமிழில் உள்ள உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இவற்றுக்கு பொருத்தமான ஆங்கில எழுத்துக்கள், இவற்றை நாம் கற்றுக்கொண்டாலே ஒருவேளை ஆங்கிலம் வாசிக்க தெரிந்தவர்கள் தமிழ் வாசிக்க கற்றுக்கொள்ளலாம், அல்லது தமிழ் வாசிக்க தெரியும் ஆங்கிலம் வாசிக்க தெரியவில்லை என்று சொன்னால் அவங்க ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கொள்ளலாம். அது மாதிரி பள்ளி மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து ஆசிரியர்கள் பாடம் நடத்துவதற்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துவதற்கும் இது உதவியாக இருக்கும். இதை பற்றி ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். ஆனால் ஏன் நான் மறுபடியும் அதை போடுறேன் அப்படின்னு சொன்னால், இது கொஞ்சம் தெளிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. இது உங்களுக்கு தெளிவான விதத்தில் அதை பிரிண்ட் அவுட் எடுத்து இது எழுத்துக்கள் பெரிதாக தெரியும்படியாக இந்த வீடியோக்களை போடுறேன். இப்போ தான் நான் முழுமையான பக்கத்தை காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை கொஞ்சம் பெருசாக்கி அந்த எழுத்துக்களை உங்களுக்கு பெருசாக்கி காட்டி அதில் அந்த விளக்கத்தை உங்களுக்கு நான் தருகிறேன். இப்பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் உயிர் எழுத்துக்கள், சரியா? தமிழில் இத்தனை உயிரெழுத்து, பன்னிரெண்டு வரைக்கும் உயிரெழுத்து, அதற்கு பிறகு ஆயுத எழுத்து. அதை அடுத்து இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயுத எழுத்து கீழே இருக்கிறதெல்லாம் மெய் எழுத்துக்கள். இவை சேரும்போது உண்டாகிற உயிர்மெய் எழுத்துக்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே ஓசையுள்ள, அவற்றுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள்னால் என்ன அர்த்தம்? அதே ஓசையுள்ள ஆங்கில எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. சில பேர் என்ன கேட்குறாங்க, ஆங்கில வார்த்தையில் இந்த மாதிரி நான் கற்றுக்கொண்டால் கூட சில வார்த்தைகளை உச்சரிப்பு மாறுதே அப்படின்றாங்க. அது உண்மைதான். எல்லா வார்த்தைகளும் இப்படின்னு இல்லை, பெரும்பான்மையான வார்த்தைகளில் இந்த உச்சரிப்பு பயன்படுகிறது. இதை ஓரளவு கற்றுக்கொண்டால் எல்லா வார்த்தையினுடைய உச்சரிப்புகளும் ஓரளவு கெஸ் பண்ண முடியும். மற்றபடி அதே வார்த்தையை நம்ம பல தடவை காதில் கேட்குறோம் இல்லையா, அதை வச்சு நம்ம சரியான உச்சரிப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? எப்பயுமே அந்த ஆரம்ப நிலை பாடத்திலே என்றைக்கும் இருக்கக்கூடாது, அடுத்தடுத்து நம்ம படிப்பில் வளர்ந்து கொண்டே இருக்கணும். சரியா? அப்போ அநேக ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும், அதனுடைய மீனிங்ஸை கற்றுக்கணும், அதெல்லாம் இருக்குது. இது கற்றுக்கிட்டால் எல்லாமே English கற்றுக்கிட்ட மாதிரி நம்ம நினச்சிடக்கூடாது. இது ஒரு ஆரம்ப பகுதி. ஆங்கிலம் கற்றுக்கொள்வது, வாசிக்க கற்றுக்கொள்வதை வேகமாக்குவதற்கு இது உதவியாக இருக்கும். இப்பொழுது முழுமையாக காட்டியிருக்கிறேன். அடுத்தது இதை நான் உங்களுக்கு தனித்தனியாக பார்க்கும்போது இதை கொஞ்சம் பெரிதாக்கி உங்களுக்கு இதை காட்டுறேன். இப்பொழுது இங்கே பாருங்கள், முதலாவது உயிரெழுத்துக்களை பார்ப்போம். மேலே உள்ள வரிசை, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆ என்ற உயிரெழுத்து தமிழில், அதற்கு இணையான ஓசை கொண்ட ஆங்கில எழுத்து எதுனா இந்த ஏ தான். சரியா? பல வார்த்தைகளில் இந்த அ என்ற உச்சரிப்போடு வருகிறது. இன்னொரு காரியம் எதற்கு பயன்படுது அப்படின்னு சொன்னால், இப்போது தமிழ் பெயர்களை ஆங்கிலத்தில் எழுதுகிறாங்க. சர்டிஃபிகேட்லேயோ அல்லது நோட் புக்லேயோ அட்டண்டன்ஸ்லேயோ நேம் எழுதும் பொழுது தமிழ் பெயர்களை ஆங்கிலத்தை எழுத வேண்டியிருக்கு. அதுக்கு இந்த அட்டவணை மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. சரியா? இப்போ ஆக்கு ஏ என்ற எழுத்து ஓகே. அடுத்தது ஆ என்ற இந்த உயிரெழுத்து, அது நெடில் எழுத்துன்னுவாங்க. அதற்கு இணையான ஆங்கில எழுத்தும் ஏ தான். சரியா? சில சமயம் ரெண்டு ஏ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரும்பாலான வார்த்தைகளில் ஒரு ஏ தான் வரும். அடுத்தது இ, இணையான ஆங்கில எழுத்து ஐ. சரியா? இந்த ஐ என்ற எழுத்துக்கு தான் பெரும்பாலான வார்த்தைகளில் இ என்ற உச்சரிப்பு வருகிறது. அடுத்தது ஈ. சரியா? இந்த ஓசை உள்ள ஆங்கில எழுத்துக்கள் பெரும்பாலும் ரெண்டு ஈ வரும். சரியா? சில வார்த்தைகளில் இஏ சேர்ந்த மாதிரி வரும். உதாரணத்துக்கு ஈட் அப்படிங்கிறோம் இல்லையா, அந்த வார்த்தையில் இஏ அது மாதிரி வரும். சரியா? அடுத்தது உ, அந்த உச்சரிப்பை கொண்ட ஆங்கில எழுத்து யு. ஊ ரெண்டு ஓ வரும். அடுத்தது ஏ, இந்த உச்சரிப்பை கொண்ட ஆங்கில எழுத்து இ. அடுத்தது ஏ. சரியா? நெடில் எழுத்து ஏ அப்படின்வாங்க. ஆங்கிலத்தில் அதை ஒரு விதமாக உச்சரிக்கிறாங்க. அதே ஏ தமிழில் ஏ சொல்கிற மாதிரி உச்சரிக்கிறது இல்லை, ஏய் அப்படின்வாங்க. சரியா? அவங்களுடைய உச்சரிப்பு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதை நீங்கள் கவனிச்சா கற்றுக்கலாம், அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இப்போது அதற்கு இணையான ஆங்கில எழுத்து பல வார்த்தைகளில் ஏன்னு இருக்குது. சில வார்த்தைகளில் ஈ என்ற எழுத்தும் அந்த ஏ என்ற உச்சரிப்பை தருவது உண்டு. அடுத்தது இப்போ ஐ என்ற உயிரெழுத்து, அதற்கு இணையான ஆங்கில எழுத்து என்ன அப்படின்னு சொன்னால் ஏஐ. சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், ஓ குறில் ஓசை, அதற்கு இணையான ஆங்கில ஓசை ஓ தான். அடுத்தது ஓ அப்படிங்கிறது அதற்கு இணையான ஆங்கில ஓசை ஓ. சரியா? அடுத்து ஔ, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் ஏயு. அடுத்து அக்கு, இந்த ஓசை கொண்ட ஆங்கில எழுத்துக்கள் எவை அப்படின்னா ஏகேஹெச். இது மூணு சேரும்போது தான் இந்த அக்குன்னு வருகிறது. வார்த்தைகளை வெறும்னு அஹ் ஹு அப்படிங்கிற வெறும்னு ஹெச்ன்ற எழுத்து கூட வார்த்தைகளை இந்த அக்கு என்ற ஓசையை தருவதுண்டு. இந்த ஃபேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அதை தமிழில் எழுதும்போது இந்த ஆயுத எழுத்தை போட்டுட்டு அதுக்கு பிறகு இப்போ போட்டு எழுதுவதும் உண்டு. அதுவும் நம்ம அடுத்து வருகிற வீடியோக்களில் கற்றுக்கொள்ளலாம். அடுத்த வரிசை பாருங்கள், இது உயிர்மை எழுத்து க கா கி கி அந்த வரிசை க கே ஏ. அடுத்தடுத்து நான் எழுத்துக்களை மட்டும் வாசிச்சிட்டே போகிறேன், உங்களுக்கும் சுலபமாக இருக்கும், நேரமும் மிச்சமாகும். அடுத்து கா கே ஏ தான். அடுத்தது கி, இது கேஐ, கீ கேஇஇ. அடுத்தது கு இது கேயு, அந்த இந்த எழுத்துக்கள் தான் அந்த கு என்ற உச்சரிப்பை தருகிறது. சரியா? சில இடங்களில் சியு அதுவும் வரும். அடுத்தது கூ, கேஓஓ. ஓகேவா? அடுத்து கே என்ற உச்சரிப்பு. இந்த உச்சரிப்பை எழு தருகிற எழுத்துக்கள் கேஇ, கே, அதுவும் கேஇ தான். கை, கேஏஐ, கோ, கேஓ, கோ, கேஓ, கௌ, கேஏயு, இக்கு, இக்கு என்ற மெய்யெழுத்துக்கு இணையான உச்சரிப்பு கொண்ட அந்த ஆங்கில எழுத்து இந்த கே என்ற எழுத்து. சில இடங்களில் சிகேயும் வரும். சரி, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இப்பொழுது இதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்தது ஞ என்ற உயிரெழுத்து, ஞகர வரிசைன்னு வாங்க. ஞ, ஞா, ஞி, ஞி, ஞு, ஞு அதெல்லாம். அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்களை பார்க்கலாம். ஞ என்ஜிஏ, ஞா என்ஜிஏ தான். ஞி என்ஜிஐ, ஞீ என்ஜிஇஇ, ஞு என்ஜியு, ஞூ என்ஜிஓஓ, ஞே என்ஜிஇ, ஞே என்ஜிஇ, ஞை என்ஜிஏஐ, ஞோ என்ஜிஓ, ஞோ என்ஜிஓ தான். ஞௌ என்ஜிஏயு, இங்கு அது என்ஜி. அடுத்தது பாருங்க, இங்கே சகர வரிசை ச ச சி சி அதெல்லாம். ச சிஹெச்ஏ, சா சிஹெச்ஏ தான். சி
C H I.
C சிஹெச்இஇ, சு சிஹெச்யு, ஷூ சிஹெச்ஓஓ, சே சிஹெச்இ, சே சிஹெச்இ தான். சை சிஹெச்ஏஐ, சோ சிஹெச்ஓ, ஷோ சிஹெச்ஓ தான். அடுத்தது சௌ சிஹெச்ஏயு, ச் என்ற உச்சரிப்பு எழுத்து, அதற்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் சிஹெச். அடுத்தது இந்த ஞ ஞ ஞி ஞி அந்த வரிசை. சரியா? இந்த ஞ ஜிஎன்ஏ, ஞா ஜிஎன்ஏ தான். தமிழில் இது வார்த்தையில் வரும்போது ஞா அப்படின்வாங்க, ஞானம் அப்படிங்கிற மாதிரி. சரி, அடுத்து ஞி ஜிஎன்ஐ, ஞீ ஜிஎன்இஇ, ஞு ஜிஎன்யூ, ஞூ ஜிஎன்ஓஓ, ஞே ஜிஎன்இ, ஞே ஜிஎன்இ தான், ஞை ஜிஎன்ஏஐ, ஞோ ஜிஎன்ஓ, ஞோ ஜிஎன்ஓ தான், ஞௌ ஜிஎன்ஏயு, இஞ்சு என்ஜே. அடுத்தது இந்த டகர வரிசை டட்டா டி டி டு டு. ட என்ற தமிழ் எழுத்து, அதுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள் டிஏ அல்லது டிஏ. சரியா? ஏன் அப்படி ரெண்டு விதமான உச்சரிப்பு இருக்குது இதுக்கு அப்படின்னா, தமிழில் ஒரே ஒரு ட தான் உண்டு. சரியா? தா என்பது வேறு, இந்த ட என்பது ஒன்று தான். ஆனால் ஆங்கிலத்தில் டன்னு ஒன்று இருக்குது, ட அப்படின்னு. சரியா? டி ஒன்று இருக்குது, டி ஒன்று இருக்குது. அதனால் இந்த டிஏ அப்படின்னா ட, டிஏ அப்படின்னா டா. சரியா? நல்லா கவனிங்க. டிஏ வந்தால் அது ட, டிஏ வந்தால் டா. டா D A T A, T D I T I, D D E E T E, to D U T U, two D O O அல்லது டிஓஓ, டே டிஇ அல்லது டிஇ, டே டிஇ அல்லது டிஇ, டை டிஏஐ அல்லது டிஏஐ, டோ DO அல்லது DO, to DO அல்லது DO, tau டிஏயு அல்லது டிஏயு. அடுத்து இட்டு, அது டி அல்லது டி. சரியா? இட்டு என்ற மெய்யெழுத்துக்கு இதுதான். இப்பொழுது நம்ம இங்கே பாருங்கள், இந்த பக்கத்தை தான் நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாம். இப்பொழுது மேலே உள்ள வரிசையை பார்க்கலாம். அது நகர வரிசை, ந ந நீ நீ. சரியா? இதை சரியா ந அப்படின்னு உச்சரிக்கணும். அதற்கான ஆங்கில எழுத்துக்கள் என்ஏ, அதே உச்சரிப்புள்ள ஆங்கில எழுத்துக்கள். நா அதுவும் என்ஏ தான். சரியா? இப்போ குணா அப்படிங்கிறோம் இல்லையா, அது ஜியூஎன்ஏ அப்படின்னு போடுவாங்க ஆங்கிலத்தில். நீ என்ஐ, நீ என்இஇ, நு என்யூ, நூ என்ஓஓ, நே என்இ, நே என்இ, நை N A I, no N O, no N O தான், now N A U, இன்னு என் தான். சரியா? ஆங்கிலத்தில் நம்ம நாக்கும் என்ஏ தான், நா அப்படின்ற அந்த ரெண்டு சுழி நா அதுக்கும் என்ஏ தான். சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், இது த டிஹெச்ஏ தா டிஹெச்ஏ தான், தி டிஹெச்ஐ தி டிஹெச்இஇ து டிஹெச்யூ தூ டிஹெச்ஓஓ தே டிஹெச்இ தே டிஹெச்இ தை டிஹெச்ஏஐ தோ டிஹெச்ஓ தோ டிஹெச்ஓ தௌ டிஹெச்ஏயு த்து டிஹெச். அடுத்தது இந்த நகர வரிசை நா நீ நீ அப்படின்றோம்ல, லேசாக உச்சரிக்கிற நா, அது நா என்ஏ, நா என்ஏ தான், நீ என்ஐ, நீ என்இஇ, நு என்யூ, நூ என்ஓஓ, நே என்இ, நே என்இ, நை N A I, no N O, no N O, now N A U, ன்னு இங்கே என். அடுத்து பகர வரிசைன்னுவாங்க, பப்பா பிபி அதெல்லாம். இது நம்ம தமிழில் ஒரே ஒரு ப தான். ப அப்படின்னு உச்சரித்தாலும் அது இந்த ப தான் யூஸ் பண்ணுறோம். சாதாரண ப பழம் அப்படின்றதுக்கும் ப தான். சரியா? பத்மா அப்படின்றதுக்கும் இந்த இதே ப தான் போடுறோம். சரியா? பன்னு உச்சரிக்கிறோம், சில நேரங்களில் பன்னு உச்சரிக்கிறோம். அதனால தான் இங்கே ரெண்டு விதமான எழுத்துக்கூட்டல்கள் வருகிறது. சரியா? ப பிஏ பிஏ, பா B A P A, P B I P I, P B E E அல்லது பிஇஇ, பு பியு பியு, பூ பிஓஓ பிஓஓ, பே பிஇ அல்லது பிஇ, பே பிஇ அல்லது பிஇ தான். சரியா? இது பே, இது பே, ரெண்டுத்துக்கும் அதே ஆங்கில எழுத்துக்களை தான் பயன்படுத்துகிறோம். பை பிஏஐ அல்லது பிஏஐ. போ பிஓ பிஓ. போ பிஓ அல்லது பிஓ. பௌ பிஏயு பிஏயு. இப்பு அதற்கான எழுத்துக்கள் பு அல்லது இப்பு. சரியா? பழனி அப்படின்னும் போது அது பி போடுறோம். பாலனில் பி வரும். சரியா? ஓகே. அது மாதிரி புள்ளி எழுத்துக்கும் அதே மாதிரி இந்த ஒரு எழுத்து தான் வரும். இந்த ரெண்டு எழுத்துல அது உச்சரிப்புக்கு ஏற்ற மாதிரி வரும். அடுத்தது போகலாம். இங்கே மா எம்ஏ, மா எம்ஏ தான். Me M I, me MEE, மு எம்யூ, மூ எம்ஓஓ, மே எம்இ, மே எம்இ, my MAI, மோ எம்ஓ, மோ எம்ஓ தான். மௌ எம்ஏயு, ம் அது எம். சரியா? அடுத்தது இங்கே பாருங்கள், எகர வரிசை ஏயா இஇ யுயு அதெல்லாம். ய ஒய்ஏ, யா ஒய்ஏ தான். இ Y I, E Y E, U Y U, U Y O O, A Y E, A Y E, I Y A I, yo Y O, yo Y O, யௌ Y A U, E Y. ஓகேவா? நம்ம இந்த பக்கத்தை தான் பார்த்துருக்குறோம். இதில் எல்லா வரிசையும் பார்த்துட்டோம். அடுத்த பக்கத்துக்கு போகலாம். இது வரிசையாக ரகர வரிசையிலேருந்து ஆரம்பிக்குது. இதை பெரிதாக்கிறோம். இங்கே பாருங்கள், ர ஆர்ஏ, ரா ஆர்ஏ, ரி ஆர்ஐ, ரீ ஆர்இஇ, ரு ஆர்யூ, ரூ ஆர்ஓஓ, ரே ஆர்இ, ரே ஆர்இ, ரை ஆர்ஏஐ, ரோ R O, row R O தான், ரவ் ஆர்ஏயு, இர்ரு ஆர் தான். அடுத்தது லகர வரிசை, ல லா லீ லி அதெல்லாம். ல எல்ஏ, லா எல்ஏ, லி எல்ஐ, லீ எல்இஇ, லு எல்யூ, லூ எல்ஓஓ, லே எல்இ, லே எல்இ, லை எல்ஏஐ, லோ எல்ஓ, லோ எல்ஓ தான், லவ் எல்ஏயு, இல் எல் தான். இங்கே பாருங்கள் வகர வரிசை, வ வா வி வி அதெல்லாம். வ விஏ, வா V A, V V I, V V E E, உ வியு, ஊ விஓஓ, வே விஇ, வே விஇ, வை விஏஐ, ஓ விஓ, ஓ விஓ, வௌ விஏயு, വ് அது இங்கே வி தான். அடுத்தது ழகர வரிசை, ழ ழ ழி ழி ரு ரு அதெல்லாம். ழ ZHA, ழ ZHA தான், ழி ZHI, ழி ZHEE, ரு ZHU, ரு ZHOO, ரே ZHE, ரே ZHE தான், ரை ZHAI, row ZHO, row ZHO, ரவ் ZHAU, ழ் ZH. சரியா? இப்போ தமிழ்லே உள்ள விசேஷமான எழுத்து இந்த ழகர வரிசை எழுத்துக்கள். அதனால் இந்த ழன்றதுக்கு ஆங்கிலத்தில் ZHA இந்த மாதிரி தான் போடுறாங்க, எல்ஏ போடுறதில்ல. சரி, அபூர்வமாக சில பேர் வேணால் அதை எல்ஏ பயன்படுத்துகிறாங்க. ஓகே, அடுத்து ழ. சரியா? இது ழ அப்படின்வாங்க, மற்ற ழ. சரியா? லலா லீலி அதெல்லாம் பார்க்குறோம். ழ எல்ஏ, லா எல்ஏ, லி எல்ஐ, லீ எல்இஇ, லு எல்யூ, லூ L O O, லே L E, லே L E, லை L A I, low L O, low L O, love L A U, ல் எல். ஓகேவா? அடுத்தது ரகர வரிசை. ர ரா ரி ரி ரு ரு. சரியா? இது கொஞ்சம் நல்லா தமிழில் அழுத்தி உச்சரிப்போம், ர அப்படின்ட்டு. அதே இது ஆங்கிலத்தில் வந்து அந்த மாதிரி அழுத்தி உச்சரிக்க மாட்டாங்க. சரியா? அதே இதுக்கு இணையாக ஆர்ஏ போட்டாலும் கூட அதை வந்து அந்த மாதிரி ஆங்கிலத்தில் சொல்லும்பொழுது ஆங்கில வார்த்தைகளில் இது மாதிரி எப்பயுமே அந்த ர அப்படிங்கிற உச்சரிப்பே வராது. சரியா? ஆனால் பெயர்களில் வந்து நம்ம இதை பயன்படுத்துகிறோம். இந்த ர ரா அதெல்லாம் ஊர்களுடைய பெயர்கள் அல்லது மக்களுடைய பெயர்கள்லையும் இந்த வல்லின ர பயன்படுத்துகிறோம், கொஞ்சம் அழுத்தமான ர. சரி, அது இந்த ர ஆர்ஏ, ரா ஆர்ஏ, ரி ஆர்ஐ, ரீ ஆர்இஇ, ரு ஆர்யூ, ரூ ஆர்ஓஓ, ரே ஆர்இ, ரே ஆர்இ, ரை ஆர்ஏஐ, ரவ். சரியா? ரோ ஆர்ஓ, இது வந்து ரோ ஆர்ஓ தான். ரவ் ஆர்ஏயு, ர் இது ஆர். சரியா? கடைசியாக இந்த ரெண்டு சுழினா நகர வரிசை. ந நா நீ நீ அந்த எழுத்துக்கள். ந என்ஏ, நா என்ஏ, நி என்ஐ, நீ என்இஇ, நு என்யூ, நூ என்ஓஓ, நே என்இ, நே என்இ, நை N A I, no N O, no N O, now N A U, in N. சரியா? இப்பொழுது இந்த எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தோம். தமிழ் எழுத்துக்களுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள். இந்த அனைத்து எழுத்துக்களையும் பார்த்தோம். உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், அவற்றுக்கு இணையான ஆங்கில எழுத்துக்கள், அதாவது அதே ஓசையுள்ள ஆங்கில எழுத்துக்கள் அனைத்தும் பார்த்தோம். உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை நீங்கள் மறக்காமல் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி லைக் கொடுங்கள். நீங்கள் இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.